ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் வெண்டைக்காயை வச்சு ஒரு காரசாரமான சூப்பரான ஒரு பொரியல் தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். அதுக்கு வெண்டைக்காய் வந்து ஒரு 2 நாள் முன்னாடியே நம்ம வாங்கி கொஞ்சம் லைட்டாக இது போல் வாடுறா போல் எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வலுவழுப்பு தன்மை இல்லாமல் சீக்கிரமாக நம்மளுக்கு வெண்டைக்காய் வந்து பச்சை கலர் மாறாமல் வதங்கி வந்துருங்க. இப்போ இதை நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு ஈரத்தையெல்லாம் தொடச்சிட்டு பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா பொடுசாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போது அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சு ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்தி வச்சுக்கிறேங்க. எண்ணெய் காயிட்டுங்க. நம்மளுக்கு எண்ணெய் காஞ்சதும் தாளிப்புக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம சும்மா பொன்னிறமாவெல்லாம் வதங்க வேண்டியது இல்லைங்க. லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கிற வெண்டைக்காயை அதிலேயே சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்மளுக்கு வெங்காயம் சீக்கிரம் வறுபட்டுருங்க. வெண்டைக்காய் வந்து வறுக்கிற நேரத்துக்குள்ளேயே அது வந்து கருகி போயிருங்க. ரொம்ப பொன்னிறமாக வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வெண்டைக்காய் சேர்த்தோம்னா, அதனால் இப்போவே நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. இது போல் எண்ணெயில் எல்லா இடத்துலையும் படும்படி கலந்து விட்டுறலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாங்க. இது போல் நம்ம வெண்டைக்காய் பொரியல் செஞ்சோம்னா நல்லா காரசாரமாக சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ரசம் சாதம், ஃப்ரைட் ரைஸு எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக, சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு தொட்டு சாப்பிட்லாங்க. அட்டகாசமாக இருக்குங்க அதனோட சுவை. ஒரு 3-4 நிமிஷம் மிதமான தீயிலே வச்சு நம்ம இப்படி கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா கலந்து விட்டுக்கலாங்க. வெண்டைக்காய் வந்து நம்ம மூடி வைக்கக்கூடாதுங்க. தட்டு வச்சு மூடி வச்சோம்னா நம்மளுக்கு அந்த ஆவி தண்ணியெல்லாம் விழுந்து வலுவழுப்பாக வந்துருங்க, நூல் நூலாக. அதனால் இது போல் ஓப்பன்லேயே தான் வச்சு வறுக்கணுங்க. அப்போ தான் அந்த கலரும் மாறாமல் நம்மளுக்கு வலுவழுப்பு தன்மையும் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக வருங்க. ஒரு 2 நிமிஷம் நம்ம வதங்கினதும் தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. இது போல் உப்பு சேர்த்துட்டு சுவைக்கேற்ப கலந்து விட்டுக்கலாங்க நம்ம.
அடிக்கு ஒருக்கா நம்ம மேலே இருக்கிற காயெல்லாம் கீழே வர்றது போலையும் கீழே இருக்கிற காயெல்லாம் அடியில் போகிறது போலையும் நம்ம இது போல் கலந்து விடணுங்க. இல்லைன்னா ஒரு சைடு மட்டும் வெந்துட்டு ஒரு சைடு வேகாமல் அப்படியே இருக்குங்க. பாருங்கள், காய் நல்லா சுருண்டு வதங்கி பொன்னிறமாக அது போல் எண்ணெயெல்லாம் வெளியே கக்கி பபுள் சுட்டு வேக ஆரம்பிச்சிருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்மளுக்கு காய் வந்து நல்லா வெந்து வந்திருக்குங்க. பாருங்க, அடியே பிடிக்காம நம்ம அந்த ஊற்றின எண்ணெயெல்லாம் வெளியே கக்கிருங்க. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு காரத்துக்கு தேவையான அளவு வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா நீங்கள் தனி மிளகாய்த்தூளும் மல்லித்தூளும் சேர்த்துக்கலாங்க. இருந்தாலும் குழம்பு மிளகாய்த்தூளுக்கு வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. எல்லா மசாலா அதில் கலந்துருக்கிறனால நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்திருக்கிறேங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போக நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போது துருவி வச்சுக்கிற தேங்காய் துருவலை இது மேலே தூவிக்கலாங்க நம்ம. இப்போது தேங்காய் துருவலை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க ஒரு நிமிஷம் இருந்து. தேங்காய் துருவல் போட்டு கலந்துட்டு நம்ம இறக்கலாங்க. இப்போ சுவையான வெண்டைக்காய் பொரியல் வந்து நம்மளுக்கு வலுவழுப்பு இல்லாமல் உதிரியாக காரசாரமாக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம தட்டில் பரிமாறி மல்லியில் தூவிக்கலாங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.